தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியில் விமான பயிற்சி நிறுவனம் அமைக்கும் பணி விரைவில் தொடங்கும் என தூத்துக்குடியில் வீட்டுமனை பட்டாக்களை பயனாளிகளுக்கு வழங்கிய தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். அப்பொழுது பட்டாவை பெற்றுக்கொண்ட மூதாட்டி அமைச்சருக்கு கன்னத்தை பிடித்து முத்தமிட்டார். தூத்துக்குடி மாநகரில் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு அரசின் கணினி வீட்டுமனை பட்டா கேட்டு அமைச்சர் கீதா ஜீவனிடம் மக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மனுக்களை வருவாய்த்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு முதல் கட்டமாக தொண்ணூறு பேருக்கு தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பட்டா வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு state bank colony, Sakthi Vinayagarpuram, Gomathibai colony, Ambedkar Nagar உள்ளிட்ட பகுதியில் உள்ள வீட்டுமனை பட்டா இல்லாத தொண்ணூறு நபர்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். அப்பொழுது பட்டாவை பெற்றுக்கொண்ட மூதாட்டி அமைச்சர் கீதா ஜீவன் கன்னத்தை பிடித்து முத்தமிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சியில் தமிழக அரசு நானூத்தி முப்பத்தி இரண்டு கோடி நிதி ஒதுக்கீட்டில் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றது. தூத்துக்குடியில் மினி டைட்டில் பார்க் அமைக்கும் பணி விரைவில் முடிவடையும் என்றார். டிட்கோ மூலம் தூ கோவில்பட்டி பகுதியில் விமான பயிற்சி நிறுவனம் அமைக்கும் பணி விரைவில் தொடங்கும் எனவும் அவர் தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதி முன்பு வழங்கப்பட்ட பட்டாக்கள் அனைத்தும் கணினி பட்டா வழங்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றது. பட்டா கேட்டு விண்ணப்பிக்கும் மக்களுக்கு ஆவணங்கள் சரியாக இருந்தால் உடனடியாக வழங்கப்பட்டு வருகின்றது என்று தெரிவித்தார். மகளிர் உதவித்தொகை விடுபட்டவர்களுக்கு வழங்கும் பணியை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மேற்கொண்டு வருகின்றது. தூத்துக்குடி மாநகராட்சியில் நான்காவது ரயில்வே கேட்டில் மேம்பாலம் அமைப்பதற்கான கோரிக்கையும் வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி கோட்டாட்சியர் பிரபு, வட்டாட்சியர் பிரபாகர், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி, மாமன்ற உறுப்பினர்கள் கற்பக கனிசேகர், தெய்வேந்திரன், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ஜெயக்குமார், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், ரவி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களும் பல்வேறு அடிப்படை வசதிகளும் செய்து கொடுப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். அது குறிப்பாக நம்முடைய மாநகராட்சி பகுதிக்கு கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து எப்போதும் ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் பாதிக்கப்படும் மாநகரமான நமக்கு வந்து மழைநீர் வடிகால் வசதிகள், அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கெல்லாம் நிதி செய்யப்பட்டது. சிறப்பு நிதியாக நமக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு இப்பொழுது பணியெல்லாம் நடந்து முடிப்பட்டுள்ளது, நடைபெற்று வருகிறது. அதே போல நமக்கு வந்து மினி டைட்டில் பார்க் முடியும் தருவாயில இருக்கு, கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் கடம்பூர்ல வந்து ஒரு தொழிற்பேட்டை இந்த ஆண்டு புதிய தொழிற்பேட்டை அமைக்கப்படும் அறிவிச்சிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு கோயில்பட்டி தொகுதியில லிங்கம்பட்டியில ஒரு தொழிற்பேட்டை அமைக்கும் பணி, அடிப்படை வசதிகள், அதாவது குடிநீர் வசதி, சாலை வசதி அமைக்கும் பணி இப்பொழுது தொடர்ந்து நடந்து வருகிறது. அதுபோல இன்றைக்கு கூட டிட்கோ மூலம் நமக்கு கோயில்பட்டி தொகுதியில வந்து விமான பயிற்சி நிறுவனம் தொடங்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அதன் மூலம் வந்து நம்முடைய இளைஞர்களுக்கு அந்த பயிற்சி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக அது நம்முடைய பகுதியில் அமையும். அதுபோல வின்பாஸ் நிறுவனம் இருந்தாலும் சரி, பசுமை நைட்ரஜன் அந்த உற்பத்தி நிறுவனம் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல நம்முடைய பகுதியில வந்து நமக்கு இந்த பட்டா என்பது வந்து ஆஹ் தூத்துக்குடி மாநகரத்துல குறிப்பாக கடந்த கலைஞர் ஆட்சியில் வழங்கப்பட்ட பட்டாவுக்கு கணினி பட்டா வழங்க ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருந்துச்சு. கலைஞர் ஆட்சியில் ஒரு ஒரு நேரம் விதி தளர்வு செய்து பத்தாண்டுகளுக்கு மேலாக அரசு புறம்போக்கு இடம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கு. அதற்கும் அந்த நேரம் நம்முடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் உத்தரவிட்டிருந்தார்கள். அந்த பட்டா இது வரைக்கும் கணினி ஏற்றப்படாத ஒரு நிலையில இருக்குது. அதற்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இப்பொழுது வருவாய்த்துறை அதிகாரிகள், நம்முடைய ஆட்சித்தலைவர் எல்லாம் இணைந்து அதற்காக பணி செய்து வருகிறார்கள். அதே போல இப்பொழுது கணினி பட்டா இல்லாமல் ஆண்டாண்டு காலமாக அவர்கள் குடியிருந்து வருகிறாங்க. அவருடைய கிரைய பத்திரம் இருக்குது. ஆனா கணினியில் பதிவு செய்து அந்த பட்டாவை கணினி பட்டா இல்லாதனால அவங்க லோன் வாங்க முடியல, தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து பத்திரம் பதிவு செய்ய முடியல, விற்க முடியல. அதுல ஒரு பிரச்சனை இருந்ததுனால இப்பொழுது அந்த பதினோராவது வார்டு பன்னிரெண்டாவது வார்டு மக்கள்லாம் வந்து எங்களுக்கு பட்டா வழங்குங்கன்னு சொல்லும் போது அதை பார்வை நேரடியாக சென்ற அந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களும் state bank colony, Gomathibai colony, Sundaravelpuram, Ambedkar Nagar, Sakthi Vinayagapuram போன்ற பகுதி மக்கள் எல்லாம் கோரிக்கை வச்சாங்க. அது போல முன்னூத்தி முப்பத்தி ஆறு மனுக்கள் அன்னைக்கு பெறப்பட்டது. அதுல வந்து இப்பொழுது சரியாக உள்ள ஆஹ் என்னது நம்ம ரெக்கார்டு சரியா உள்ள கிட்டத்தட்ட தொண்ணூறு பேருக்கு இன்றைய தினம் வந்து பட்டா வழங்கப்பட்டிருக்கு. மீதி உள்ள நபர்களுக்கெல்லாம் அவர்களுடைய வீடுகளுக்கு அவருடைய இடத்திற்கே கள ஆய்வு செய்து வருவாய்த்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதே போல நகரின் பிற பகுதியில் உள்ள மக்கள் கணினி பட்டா இதுவரை பெறாமல் இருந்தாலும் அதற்கு அவங்களுக்கு நம்ம பெற்றுத் தருவதற்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தாங்கள் குடியிருக்கிற வீட்டுக்கு நாங்கள் உரிமை பட்டா இல்லாம இருக்கோன்ற மாதிரி முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு செல்லப்பட்ட போது எல்லா இடமும் வழங்கி வருகிறார்கள். அது கடந்த நாள் கூட நம்முடைய மாண்பு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சென்னை சுற்றியுள்ள பகுதிகளுக்கெல்லாம் வழங்கினார்கள். அதுபோல் நம்முடைய பகுதியிலும் கணினி பட்டா இல்லாத மக்கள் நீங்கள் விண்ணப்பிச்சு பெற்றுக் கொள்ளலாம் என்ற தகவலை நான் மக்களுக்கு அன்போடு கேட்டு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அந்த விமான பயிற்சி மையம் அது எப்ப ஆரம்பிக்கும்?
இன்னைக்கு தாங்க அரசு இது அரசு துறை டிட்கோ வந்து சொல்லி இருக்குது, விரைவிலே தொடங்கப்படும். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அக்காலாம் வந்தப்புறம் அதனுடைய தொடக்க நிகழ்ச்சி இருக்குங்க.
மகளிர் உரிமைகளை விடுபட்டவங்களுக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குறாங்க.
இல்ல அதுக்கு அவங்க ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு உரிய முடிவு செய்து தேதி ஏதாவது அறிவிப்பாங்க. இல்ல அது வந்து சிறப்பு செயலாக்க திட்டத்துறை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திரு மாண்பு உதயநிதி அவருடைய துறையின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. அதனால அதுக்குரிய நடவடிக்கை அறி அறிவிப்பாங்க இல்லையா?
இது இது எல்லாமே கணினி பட்டா தானே?
இப்ப கொடுத்த அவ்வளவுமே கணினி பட்டா தான். அந்த வாங்கின மனுக்களுக்கும் கணினி பட்டா வேணுன்ற கோரிக்கையோடு தான் மனுக்கள் கொடுத்துருக்காங்க. அவங்க பத்திரம் எல்லாம் வச்சு அதுக்கும் கள ஆய்வு செய்த ஸ்தலம், அந்த இடத்த போய் பார்வையிட்டு ஸ்தல ஆய்வு செஞ்சு முடிவு பண்ணிடுவாங்க. விளையாட்டு அரங்கம் இருக்கு இல்லையா, அந்த விளையாட்டு பயிற்சி மையம் இருக்கு, தருவ மைதானம், அதுல உள்ள விளையாட்டு அரங்கம், அந்த ஸ்டேடியம், ஸ்விம்மிங் பூல் போன்ற அதை பராமரிப்பதற்கும் புதியதாக பராமரித்து நல்ல முறையில் அமைப்பதற்கும் நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல நாலாவது ரயில்வே கேட்ல ரயில்வே மேம்பாலம் அமை அமைப்பதற்கும் நம்முடைய மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது கடந்த முறை ரயில்வே துறைக்கு எழுதும் போது அவர்கள் அதுல அமைப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்குதுன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதை வைத்து அவரிடம் மனு செஞ்சிருக்கோம். விரைவில் அதற்கும் ஏற்பாடு செய்து தருவதாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் மாண்பு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களும் கூறியுள்ளார்கள். ஆகவே விரைவில் நமக்கு நாலாவது கேட்ல ஒரு ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.